Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
கோவை குண்டு வெடிப்பு தொடர்பாக பாஜகவினர் கீழ்த்தரமான அரசியல் செய்ததாக அதிமுக பேச்சாளர் விந்தியா ஆவேசமாக பேசியுள்ளார். அது குறித்து மைக் கச்சேரி பகுதியில் பார்க்கலாம்.
தேர்தல் களத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ வேஷம் போட்டுக்கிட்டு வராங்க. வீரன் மாதிரி வசனம் எல்லாம் பேசுறாங்க. ஒருத்தர் வடிவேலு ஒரு படத்துல நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சத்தம் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. அந்த ஆட்டுக்குட்டி இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே கோயம்புத்தூர்ல மட்டன் பிரியாணி ஆக போறது நிச்சயம். அண்ணாமலை கேட்கிறாரு, முடிஞ்ச அண்ணன் எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்தை காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும். சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். எங்க அண்ணன் சிங்கம் மாதிரி. அண்ணாமலை ஜெயிச்சா, மோடி ஜெயிச்சா, பிஜேபி ஜெயிச்சா, இந்திய மக்கள் சந்திக்கிற கடைசி தேர்தல் இதுவாதான் இருக்கும். இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்த வேண்டி வரும். இது நான் சொல்லல, பிஜேபி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவரோட கணவரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு புரியுற மாதிரி வடிவேலு பாசையில சொல்லணும்னா, கரடியே காரி துப்புன சம்பவம் இன்னைக்கு பிஜேபியில நடந்திருக்கு.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.